Welcome to Honey's cooking. இன்றைக்கி நம்ம வந்து ஜவ்வரிசி வச்சு அருமையான ஒரு கிச்சடி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஜவ்வரிசி வந்து ஒரு கப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். நிலக்கடலை, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு அவிச்சு பிசைஞ்சு கூட வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் கடாய் வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்க நிலக்கடலையில் பாதியை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இது வந்து வறுத்து இது வந்து பொடி பண்ணி செய்ய போகிறோம். உங்களுக்கு வந்து இந்த கிச்சடி செய்கிறதுக்கு வந்து என்னென்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் நீங்கள் வந்து கேரட்டு, பீன்ஸு, அது மாதிரி வெஜிடபிள்ஸு, குயிக்காக வேகிற வெஜிடபிள்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கோங்க. உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். குயிக்காக செஞ்சிடக்கூடிய ஒரு ஈஸியான ரெசிபி தான் இது. அதே கடாயில் வந்து வறுத்து அதை ஆறட்டும். அது வந்து லாஸ்ட்டாக பொடியாக நுணுக்கி போட போகிறோம். அதுக்கடையில் அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து கடுகு கடுகு பொரிஞ்சதும் வந்து இது கூட வந்து நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் இதே ஸ்டேஜில் வந்து நீங்கள் நிலக்கடலையை வந்து பாதி எடுத்து வச்சுருக்கதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ண மறந்துட்டேன். நான் லாஸ்ட்டாக வறுத்து போட போகிறேன். இந்த ஸ்டேஜில் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் கிடச்சா கூட ஆட் பண்ணிக்கோங்க, அது நல்லாயிருக்கும். நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன், எனக்கு அதுதான் இருந்தது. இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கினதும் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், இது உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். நல்லா வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வேக விடுங்க. இது என்னென்னா எண்ணெயிலே தான் வதங்கணும். இதுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா ஜவ்வரிசி வந்து நம்ம வந்து ஓவர் நைட் நம்ம வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதனால் அதோட தண்ணி, அதோட ஈரப்பதமே இதுக்கு தேவையான போதுமானதாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இதை நல்லா வந்து எண்ணெயில் வேக விடுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு மஞ்சத்தூள் எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்றது மாதிரி வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணி இது வந்து எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஒரு டைம் நீங்கள் வந்து இது ஒரே மாதிரி பண்ணி சாப்பிட்றதுக்கு இது மாதிரி ஒரு டைம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இது வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம நிலக்கடலை போட மறந்துட்டோம் இல்லையா, அதுக்காக வந்து ஒரு அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இப்போ வந்து நிலக்கடலை வந்து வறுத்து போட்டுக்கணும். ஏன்னா பச்சையாக வந்து இடையில போட்டோம்னா அது வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. இல்லைன்னா கடுகு போடையிலே நம்ம வந்து போட்டு போட்டுக்கிறணும். அப்படி செஞ்சால் கூட வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அது மாதிரியே ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து போட மறந்ததுனால இப்போ இடையில வறுத்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இது இதை வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம்னா அதுக்கப்புறம் வந்து வெந்துக்கிட்டு இருக்க உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து அது கூட வந்து தக்காளி நறுக்கி வச்சிருந்தோம்ல, அதை வந்து இந்த ஸ்டேஜில் வந்து இதை ஆட் பண்ணி இதையும் நல்லா கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி இதுவும் நல்லா தக்காளி அது கூட நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து வறுத்து வச்சுருக்க அந்த நிலக்கடலையும் இது கூட ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து நம்ம காரத்துக்காக என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்க போகிறோம்.
அந்த பா பால் கடிக்கிற பக்கம் அப்போ இந்த மாதிரி சின்ன ஒன்று இருந்துச்சு, அதை எடுத்துட்டு அப்போ ஒரே
உங்களுக்கு மிளகாய்த்தூள் வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாயோட காரமே போதுமானதாக தான் இருக்கும், நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருக்க அந்த ஜவ்வரிசி வந்து இது கூட சேர்க்க போகிறோம். ஏன்னா ஜவ்வரிசியில் ஓரளவு ஒரு அரை ஒரு கப்புனா அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் கொல கொலன்னு ஆகாமல் நல்லாயிருக்கும். இது கிச்சடிங்கிறனால நீங்கள் என்ன காய்கறிகள் வேணாலும் வேணாலும் போட்டுக்கலாம். அது வந்து வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க நிலக்கடலையை இப்போ வந்து கடைசியாக நுணுக்கிட்டு இது மேலே ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நிலக்கடலையை நுணுக்கி இதில் ஆட் பண்ணுறப்ப டேஸ்ட் உண்மையிலே வேறு லெவலில் இருந்துச்சுங்க.
லேசா அலசி போட்டுருவோம். இதை நீ லக்ஸி இன்னொன்னு போட்டிருந்தாயில அந்த சலால வாங்கி என்னப்பா எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் மிஸ் பண்ணாதீங்க. இந்த ரெசிபியை ஒரு டைமாவது ட்ரை பண்ணி கொடுங்க. பசங்கள்லாம் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரே மாதிரி இல்லாமல் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக லைட்டாக லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கோங்க.
அழுக்குகளே போட்டு உள்ளே கொண்டுட்டு போய் போட்டு வச்சா அது என்ன அர்த்தம்?
என்னோடய வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள்.
எனக்கு ஒன்றும் புரியல.
என்னோடய வீடியோ பார்த்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
போட்டு போட்டு ஒன்றும் தூரம்
நான் இது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நான் ஆட் பண்ணுறேன்.
சும்மா அலசி போடுங்கெல்லாம் போட்டு நேரம் லேசாக போட்டு.
கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வேறு ஏதாவது வீடியோ வேணுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஆனால் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.